ஒரு வழியாக நம்ம ஊரில் மழை பெய்யுதுங்க. ஆமாங்க, புரட்டாசி மாதம் மூணாம் சனிக்கு பெய்யும் பெய்யும்னு பார்த்து கடைசி கடைசி சனிக்கு முடிஞ்சு இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு தான் பெய்ய ஆரம்பிச்சிருக்குது. நல்லா மழைங்க, எந்த இதுவுமே குறையும் சொல்ல முடியாது. நம்ம மக்காச்சோளத்துக்கு பாய்ச்ச வேண்டிய தண்ணி பாய்ச்ச வேண்டிய தேவைகளும் இன்னும் கம்மியாக தான் இருக்கும். அது வரைக்கும் சந்தோஷம். ஆக்சுவலாக இதெல்லாம் காய்கறி மகசூல். இது வந்து சொரக்காய், அங்குடி வந்து பூசணி, அதுக்கு கிழக்க வந்து சோளத்தட்டு மாட்டு தீவனத்துக்காக போட்டிருக்கிறாங்க. அந்த கிழக்கடைசி வயல்லெல்லாம் எள்ளோ உளுந்து போட்டிருந்தாங்க. எப்படி தான் அறுவடை பண்ண போகிறாங்க என்ன ஏதுன்னு தெரியலை. ஆனால் நல்ல மழை இடி முன்னலுமாக நல்லாவே பேஞ்சிக்கிட்டு இருக்கு. அது வரைக்கும் சந்தோஷம். மழையை பார்த்ததுக்கப்புறம் தான் ஒரு குதூகலமே வருதுங்க. ஏன்னா நெல் நடுறதுக்கு வயல் எல்லாருமே தயார் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நெல் நட ஆரம்பித்ததும் வண்டி இன்னும் தொழி அடிக்கிற வேலையை தான் நமக்கு இருக்கும். கண்டினியூஸாக இன்னும் அந்த வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.